நமஸ்தே, அம்மா பகவான் சரணம். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டையிலேருந்து மீனா பேசுகிறேன். நான் ஃபஸ்ட் டைம் ஆன்லைனில் வரேங்யா கிளாஸ் கலந்துக்கிட்டேன். பட் எனக்கு நடந்த அ- அற்புதங்கள் பற்றி நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் நான் கலந்துக்கிறப்போ என் கையில் என் தொழில் தெரியும். பட் அதை எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. எனக்குன்னு ஒரு பிஸ்னஸ் வேணும், எனக்குன்னு தனியாக ஒரு கடை வேணும், அதை நான் இது பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட கேட்ட கோரிக்கையும் கூட. அது அன்னைக்கே எனக்கு நிறைவேறும் அப்படிங்கிறத நான் நினச்சி கூட பார்க்கல. பட் அன்னைக்கே எனக்கு கடையும் வாடகைக்கு கிடச்சிது. நான் என்ன வாடகை என்ன அட்வான்ஸில் கேட்டனோ, தாசாஜி சொன்ன மாதிரி ஒரு இதுதான் வேணும், இதுதான் இவ்வளோதான் என்னோட இது அப்படிங்கிறத கரெக்டாக நம்ம கேட்டோம் அப்படின்னா அந்த விஷயம் நடக்குங்கிறத தாசாஜி சொன்னாங்க. அதன்படியே நான் கேட்டேன். எனக்கு இந்த ரெண்ட்டில் வேணும், இந்த அட்வான்ஸ் தான் என்னால் கொடுக்க முடியும், பட் இதுக்கு மேலே என்னால் வந்து அதுக்கு மேலே போனால் என்னோட தகுதிக்கு மீற போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அதே மாதிரி எனக்கு அந்த அட்வான்ஸில் அதே இதில் எனக்கு கிடச்சிது. ரெண்டாவது இதில் இன்னொரு அற்புதம் என்ன அப்படின்னா, அந்த கடை கிடச்சிது. பட் அந்த கொடுக்குறதுக்கு என்கிட்ட அட்வான்ஸ் கிடையாது. என்ன பண்ணி எப்படி கொடுப்பேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் அதை ஓனர்கிட்ட நான் போய் பேசுகிறேன். நான் இந்த டைம் இந்த ஒரு ஒன் வீக் டைம் கொடுங்க, நான் பே கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு அப்படின்னு நான் கேட்குறப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மெதுவாக அட்வான்ஸ் கொடுங்க, இந்தாங்க நீங்கள் இந்த நல்ல நாளில் எதுக்கு நீங்கள் இது பண்ணுறீங்க, அந்த டேட்டில் ஓப்பன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த சாவி கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ண வச்சாங்க. அப்போது அது செகண்ட் வாரம் வரை இங்கே நடந்துட்டுருக்கு அன்னைக்கு. அது முடிஞ்சதுக்கப்புறம் நான் இந்த இடத்துல ஓப்பன் பண்ணிட்டேன். என்னோடய பிஸ்னஸ் எப்படி போகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் என்ன பகவான்கிட்ட வேண்டுனேன் அப்படின்னா, என்னோட இந்த பிஸ்னஸ் எனக்கு கரெக்டாக போயிட்டு இருந்ததுன்னா, நான் ஃப்ரைடே ஃப்ரைடே என்னால் முடிஞ்சது ஒரு ஸ்ரீமூர்த்திக்கு ஒரு கொஞ்சமாவது பூவோ மாலையோ ஏதோ ஒன்று நான் செய்கிறேன் அப்படிங்கிறத நான் வேண்டியிருந்தேன். பட் அதே மாதிரி இப்போ வரைக்கும் என்னால் நான் இது வரைக்கும் நான் ஸ்ரீமூர்த்திக்கு நான் செய்கிற எதுவுமே வந்து என்னால் கடனாகவோ எந்த ஒரு இதாகமோ நான் வாங்கி கொடுத்தது கிடையாது. என்னோட தையலில் வர்ற காசை எடுத்து தான் நான் ஸ்ரீமூர்த்திக்கு மாலை வாங்கி போடுறேன். அந்த ஒரு இதில் தான் நான் இன்ன வரைக்கும் இது பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு சின்ன பிரசாதமாக இருந்தால் கூட அந்த தையலில் வர்ற காசை தான் நான் ஸ்ரீமூர்த்திக்கோ அம்மா பகவானோட கோவிலுக்கோ எதுக்கோ ஒன்று கொடுக்குறதுனா கூட அதை தான் கொடுத்துட்ருக்குறேன். அதே மாதிரி மூணாவது வாரம் நான் முடிக்க போகையில் நான் எப் என்ன எதிர்பார்த்தனோ பகவான்கிட்ட நான் கேட்டேன், மூணு வாரம் ஆயிடுச்சு பகவான், நான் இதை ஓப்பன் பண்ணி இதுக்கு ரெண்ட்டு கொடுக்குற அளவுக்கு எனக்கு வருமானம் வந்துருமா அப்படி ஒரு பயம், ஏதோ ஒரு தைரியத்தில் ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இது ரெண்ட்டு கொடுக்குறதுக்கு நான் எப்படி கொடுப்பேன் அப்படின்னு நான் நினச்சேன். பட் அதுக்கு அதை விட நான் என்ன ரெண்ட்டு கொடுத்து எனக்கு என்ன தேவை இருக்கோ அதையும் பூர்த்தி பண்ணி எனக்கு அந்த மந்த்துக்கான இதை கொடுத்தாங்க. அதுலேருந்து இன்ன வரைக்கும் எனக்கு அப்படி தான் போயிட்டுருக்குது. இது வரைக்கும் நான் எந்த ஒரு இதுக்கும் ரெண்ட்டுக்கு நான் ஓனில் எடுத்து வைக்கிறதோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நான் தைக்கிற காசை வச்சே தான் இது வரைக்கும் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கு அம்மா பகவானுக்கு கோடான கோடி நன்றி.